இலக்கியா, இந்த விளைநிலங்களின் சேதத்தால் எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இதனால் எவ்வளவு அளவுக்கு அவர்களுக்கு நஷ்டமானது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
டிட்வா புயல் எதிரொலி காரணமாக பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் உள்ள விளைநிலங்கள்ல வந்து தண்ணீர் சூழ்ந்தது. மேலான பகுதிகளிலிருந்து தாழ்வான பகுதிகளுக்கு இந்த தண்ணீர் வந்து சேர்ந்ததுனால குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சம்பா தாளடி நெற்பயிர்கள் வந்து தண்ணீர்ல மூழ்கி காணப்பட்டது. தொடர்ந்து இந்த 3 நாட்கள் மழை பெய்தது. அதன் தொடர்ச்சியாகவும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீரை வடிவமைப்பதற்காக விவசாயிகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. இருந்த போதிலும் அடுத்த சில சில தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவ்வப்போது மழை பெய்து கொண்டேதான் இருக்கிறது. இதனால வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களால தண்ணீரை வந்து வடிய வைக்க முடியல. பாத்தீங்கன்னா பயிர்கள் எல்லாமே தண்ணீர்ல மூழ்கி ஒரு கடல் போல வந்து காட்சி அளிச்சிட்டு இருக்கு. அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு தற்போது திருத்துறைப்பூண்டி அருகே இருக்கக்கூடிய ராயநல்லூர், கடுவா கொத்தமங்கலம், மாங்குடி, ஓதியாத்தூர், ஓவர்குடி, வங்கநகர், ஓவரு அந்த உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா சுமார் 3000 ஏக்கருக்கு மேல வந்து சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் வந்து தண்ணீர் மூழ்கியது. இன்னுமே பாத்தீங்கன்னா அந்த மழையின் அளவு வந்து அவ்வப்போது வந்து திடீர் திடீர்னு பெஞ்சிட்டு தான் இருக்கு. இதனால தண்ணீரை வடிய வைக்க முடியல. இப்ப தற்போது பாத்தீங்கன்னா தண்ணீரிலே இருக்கிறதுனால இந்த நெற்பயிர்கள் வந்து ஒரு அழுகிய நிலையில காணப்படுகிறது. இது வந்து விவசாயிகளிடையே வந்து பெரிய ஒரு வேதனையை தெரிவிக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆறு மற்றும் வாய்க்கால்களை வந்து இந்த வெங்காய தாமரை வந்து செடிகளை வந்து அகற்றாத காரணத்தினால் வந்து தண்ணீர் வந்து வடியாத நிலையில பயிர்கள் வந்து முழுவதுமாக அழுகி இருக்கு அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. மேலும் வந்து மழையால பாதிக்கப்பட்ட பயிர்களை வந்து வேளாண் துறை அதிகாரிகள் வந்து கணக்கெடுப்பு பணியில வந்து தற்போது இப்ப ஈடுபட்டுட்டு வராங்க. இருந்தாலும் அந்த வந்து டிஜிட்டல் முறையில வந்து இந்த கணக்கெடுப்பு பணியை வந்து மேற்கொண்டு வராங்க. அதை கைவிடணும். மேலும் பழைய முறையை வந்து விஏஓ அவங்கள வச்சே கணக்கெடுப்பு பணியை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியும், அதே மாதிரி சிட்டாடங்கள் வைத்து அந்த அடிப்படையிலே கணக்கெடுப்பு பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் விவசாயிகளுக்கு அறிவிக்கப்பட்ட தொகை வந்து நிவாரண தொகை வந்து ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஒரு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா 35,000க்கு மேல வந்து அவங்க செலவு பண்ணிருக்கிறதுனால இந்த பயிர்கள் வந்து திருப்பி மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு 35,000 நிவாரணம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் இந்த தற்சமயம் இந்த பயிர்கள் வந்து ஒரு சில இடங்கள் இருக்கக்கூடிய பயிர்களை காப்பாற்றுவதற்கு தண்ணீரை வடிவமைப்பதற்கான நடவடிக்கையை அரசாங்க சார்பில் இதை ஏற்படுத்தி தரணும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அதற்கான பயிர்களை காப்பாற்றுவதற்கு இடுபொருள்கள்லாம் உடனடியாக அரசு சார்பில் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி இலக்கியா.